வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்மளுடைய மனநிலையை எப்படி வச்சுக்கணும், நாம் எப்படி கேட்கணும், எந்த நேரத்தில் கேட்கணும், இப்படி நிறைய விஷயங்களை நிறைய காணொளிகளாக பார்த்துருக்கோம். இந்த காணொளியில் அந்த வழிமுறைகள் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தி ஒரு ஐந்து படிகளாக நாம் பார்க்க போகிறோம். இந்த ஐந்து படிகளை நீங்கள் சரியாக செய்வீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணது உங்கள் வாழ்க்கையாக மாறும். முதல் படி, நமக்குள்ளே இருக்கிற எதிர்மறையான உணர்வுகள் எல்லாத்தையும் நாம் வெளியில் கொண்டு வந்து கொட்டணும். அந்த குப்பைகள் உள்ளே இருக்கிற வரைக்கும் நம்மளால் நமக்கு என்ன வேணும்னோ அதில் என்ன சாதகமாக நடக்கும்னோ நம்மளால் சிந்திக்க முடியாது. ஏன்னா இந்த எதிர்மறைகள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்கும்போது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி பற்றி நம்மளால் திங்க் பண்ண முடியாது. அப்போது இந்த எதிர்மறைகள் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருந்தாலும் நாம் எப்போவுமே நிறைய காணொளிகளில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ரொம்ப சுலபமான ஒரு வழிமுறை, ஒரு பேப்பர் எடுங்க, பேனா எடுங்க, உங்கள் மனசில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கோ எதிர்மறை மட்டும், அந்த புலம்பல்கள் எல்லாத்தையும் புலம்புற மாதிரியே வந்து எழுதி தீத்துருங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, நீங்கள் எதை பார்த்து பயப்படுறீங்க, எதுலெல்லாம் சந்தேகம் இருக்குது, யார் செஞ்சது பிடிக்கலை, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்குள்ளே உறுத்தலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது, எது உங்களை பாரமாக்குதுன்னு நீங்கள் உணர்கிற எல்லா எதிர்மறைகளையும் அந்த பேப்பரில் மனசு விட்டு எழுதி முடிச்சிருங்க. அப்படி எழுதி முடித்ததுக்கு அப்புறம் அதை எரிச்சிருங்க, இல்லை துண்டு துண்டாக கிழிச்சு போட்டுருங்க. அதை செய்யும்போது நல்லா கவனித்து செய்யுங்க. நம்மளுடைய எதிர்மறைகள் எல்லாமே எரிகிறத பார்க்கும்போது ஒரு நிம்மதி வரும். நம்மளை விட்டு எல்லா விஷயங்களும் போனது உண்மை, அதை நீங்கள் உணர்வீங்க. நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். முதல் தடவையில் அந்தளவுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கல அப்படின்னா ரெண்டு மூணு நாட்கள் இதை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் மனசில் இருக்கிற எல்லா குப்பைகளும் வெளியில் வரட்டும். இதை இரவு நேரத்தில் செய்கிறது சிறந்தது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா ரொம்ப நிம்மதியாக இருக்கும். மறுநாள் காலைங்கிறது அற்புதமாக இருக்கும். அந்த நாளே நல்லா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்லது. ரெண்டாவது படி, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத தெளிவுபடுத்திக்கோங்க. எப்போவுமே வந்து நாம் இந்த இருக்கிற சூழ்நிலைகளுடைய அந்த காயங்கள், வலிகள் அதை ஏற்றுக்க முடியாமல் நாம் ஏதோ ஒன்று வேணும் வேணும் வேணும்னு நோக்கி ஓடுறோம். ஆனால் அந்த நோக்கமே வலிகள்லேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் சந்தோஷம் நிறைய வேணும், செல்வ செழிப்பு நிறைய வேணும், சுதந்திரம் நிறைய வேணுங்கிறது நோக்கமாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய பிரார்த்தனையும் ரொம்ப நேர்மறையானதாக அமையும். அதே நேரத்தில் அதற்கான சூழல்கள் நடக்கிறதும் நீங்கள் அதை நோக்கி நம்பிக்கையோடு இருக்கிறதும் ரொம்ப சுலபமான ஒரு காரியமாக இருக்கும். இந்த தெளிவை ஏற்படுத்திக்கிறதுக்கு ஒரு சுலபமான வழி, முதல்ல இப்போ இருக்கிற சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன பேப்பரில் தெள்ள தெளிவாக எழுதுங்க. இது உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வுகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக எழுதுங்க. இது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுக்கு என்ன சூழ்நிலை வேணுன்றதை இன்னொரு பேப்பரில் எழுதுங்க. உதாரணத்துக்கு இப்போது மாதம் இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர் நிறைய தவணைகள் இருக்கிறதுனால ரொம்ப சிரமத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் தன்னுடைய தற்காலிக சூழல் பற்றி எழுதும்போது மாத வருமானம் இருபதாயிரம், எனக்கு இந்த டியூ இந்த டியூ இருக்குது, பிள்ளைகளோட படிப்பு இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்களை சுற்றி பார்க்கும்போது அவர் அந்த நிலைமையை சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒன்று. அப்போது இதில் வந்து வலி, வேதனை, இயலாமல் எப்போ இதெல்லாம் நம்ம நிம்மதியாக வாழ போகிறோங்கிற அந்த கேள்வி இது எல்லாமே அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது தற்காலிகமான ஒரு சூழல். அவருக்கு என்ன சூழல் வேணும் அப்படின்னு அப்படியே இன்னொரு பக்கத்தில் பார்த்தா அந்த இடத்துல அவர் விருப்பப்படுற ஒரு தொகையை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒரு லட்ச ரூபாயோ இல்லை நிம்மதியான உணர்வு, சந்தோஷமான வாழ்க்கைன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி அந்த விஷயம் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப சுலபமாக வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும், டியூ வந்து போகிறதே தெரியக்கூடாது, இயல்பாக நடந்துகிட்டே இருக்கணும், பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு நிறைய விஷயங்களை ரொம்ப சுலபமாக செய்யணும், ஒவ்வொரு நாளும் நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு அவர் புது சூழ்நிலையை தேர்ந்தெடுத்துக்கணும். இந்த புது சூழ்நிலையை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் இந்த புது சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் மனசில் காட்சிகளாக தெளிவுபடுத்திக்கிறது உங்களுக்கு கூடுதல் பலத்தை தரும். உங்களுக்குள்ளே நீங்கள் நம்பிக்கையாக காத்திருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை இந்த காட்சிப்படுத்துதல் உருவாக்கும். அதனால் நீங்கள் உருவாக்குற இந்த புது சூழ்நிலைகள் இதை பற்றின தெளிவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் உங்கள் மனசில் இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத காட்சிப்படுத்தி பாருங்கள். இந்த காட்சிப்படுத்துதல் உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன வேணுங்கிறத மைண்டில் கிளியர் பிக்சராக நிறுத்திடும். இது இரண்டாவது படி. நல்லது. மூன்றாவது படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது. ஒரு நாள் காலையில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் போதுமானது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு நாளில் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டோம், கொடுத்துட்டோம், அது வந்து கண்டிப்பாக செய்யுங்கிற நம்பிக்கை வராத பட்சத்தில் நீங்கள் ரெண்டு மூணு நாள் செய்யலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் உங்களுக்கு நம்பிக்கை வந்து நீங்கள் அதை நிறுத்தணும். இல்லைன்னா பிரபஞ்சம் தன் வேலையை ஆரம்பிக்காது.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் போதும். காலையில் ஒரு அஞ்சு மணி எழுந்துருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க. ஒரு முறை வானத்தை போய் பாருங்க. ஏன்னா பிரம்மாண்டமாக இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம அகங்காரம் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த பிரம்மாண்டத்தை கொஞ்சம் நேரம் கவனிங்க. மனசு லேசாக ஒரு சின்ன சந்தோஷம் உங்களுக்குள்ளே வர்றதை உங்களால் உணர முடியும். அந்த உணர்வு நிலை வந்ததுக்கப்புறம் உங்கள் மனசுக்குள்ளே காட்சிப்படுத்தி தெளிவுபடுத்தி வச்சிருக்கிற அந்த விஷயத்தை மனசு விட்டு வேணும்னு கூட நீங்கள் கேட்கலாம். நான் ஒரு விஷயத்தை பார்த்துருக்கேன், அந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது, அதில் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், என்னுடைய செலவுகள் எல்லாம் ரொம்ப சுலபமாக நடந்து முடிஞ்சிருது, என் பிள்ளைகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, என் மனைவி இல்லை என் கணவன், என் உறவுகள் எல்லாரும் நல்லா இருக்காங்க, இந்த வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கொடு அப்படின்னு மனசு விட்டு கேளுங்க. அப்படி கேட்டதுக்கப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் அமைதியாக வானத்தை கவனிங்க. நீங்கள் வானத்தை பார்க்கலாம், கடலை பார்க்கலாம், மலைகளை பார்க்கலாம். உங்கள் அருகில் இருக்கிற இயற்கையோட பிரம்மாண்டத்தை பாருங்கள். அது எல்லாமே நமக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நமக்கு மேலே ஒன்று இருக்குது, அது நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு, கவனிச்சுக்கிட்டு இருக்கு, நமக்காக நிறைய செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத நிச்சயம் நமக்குள்ள ஒரு உணர்வை உருவாக்கும். இது போதும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய போயிடலாம். இது மூன்றாவது படி. நல்லது. நான்காவது படி ரொம்ப முக்கியமானது. பிரபஞ்சம் நமக்காக செயல் செய்கிறதுக்கு நாம் இருக்க வேண்டிய ஒரு உன்னதமான மனநிலைன்னு கூட இதை சொல்லலாம். நம்பிக்கையோட காத்திருத்தல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனால் செய்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. இதை செய்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி என்னன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் கேட்டிருக்கீங்க இல்லையா, பிரார்த்தனையாக ஒன்றை முன் வச்சிருக்கீங்க. அந்த பிரார்த்தனையை பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீதம் நிகழ்த்தி முடிச்சிட்டா உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத அப்பப்போ உங்கள் நினைவில் கொண்டு வாங்க. அந்த சந்தோஷம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன் அப்படின்னா இது பிரபஞ்ச நமக்கு கொடுத்துருங்கிற நம்பிக்கையை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தும். நம்ம சிந்தனைகள் இன்னும் உறுதியாகும், நம்மளோட நம்பிக்கை இன்னும் உறுதியாகும். அதனால காத்திருத்தல் அப்படிங்கிறது கொஞ்சம் சுலபமாகும். அதனால மனசு அமைதி கிடைக்கும். இந்த மன அமைதி இருக்கிறதுனால பிரபஞ்சம் உடனே நம்முடைய தேவைகளை தீர்க்க ஆரம்பிக்கிறத, மாயாஜாலங்கள் நடக்கிறத நிச்சயமாக உங்களால் பார்க்க முடியும். தினசரி ஒரு அரை மணி நேரமாவது கண்களை மூடி அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி உங்களுக்குன்னு பிடிச்ச ஒரு இடத்துல கூட உட்காந்து சந்தோஷமாக, பிரபஞ்சம் நான் ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன், அதை நிச்சயம் என் வாழ்க்கையில் உருவாக்கிறோன்னா நான் என்ன மாதிரி வாழ்க்கையை இனிமேல் அனுபவிக்க போகிறேன், ஏன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற எல்லாமே மறைஞ்சு நான் கேட்ட ஒன்று நடக்க போகுது அப்படின்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத மனசார கற்பனை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது உங்களுக்குள்ள நம்பிக்கையை உருவாக்கும்.
இந்த நம்பிக்கை தான் அனுமதியை கொடுக்கும். இன்னொரு பக்கம் தெளிவான உணர்வு நிலையையும் வெளிப்படுத்தும். இது பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை உருவாக்குறதுக்கு கூடுதல் பலம் சேர்ந்த மாதிரி. அதனால நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக வேகமாக நடந்து முடியும். நல்லது. ஐந்தாவது படி, இயற்கையாக நாம் எப்பவுமே வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். நன்றி உணர்வு கொண்ட ஒரு வாழ்க்கை. நாம் இந்த நாலாவது படியில் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சிந்திச்சு பார்க்குறது நமக்கு வெறும் ஒரு நாளைக்கு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒதுக்கிட்டு நாம் மற்ற நேரங்களில் அதை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சிந்திச்சுக்கலாம், தப்பில்லை. இருந்தாலும் அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கிட்டா அது இன்னும் சுலபமாயிடும். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் தெளிவாக நாம் இருக்கலாம். மற்ற நேரங்களில் நாம் நன்றி உணர்வோடு வாழ வேண்டியது நம்மளுடைய கடமைன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு பின்னாடியும் பலவிதமான சக்திகளோட மனிதர்களுடைய உழைப்பு, பங்கேற்பு நிறைய இருக்குது. நம்ம ஒரு உணவு சாப்பிடும்போது கூட அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு தருணத்திலையும் நாம் என்ன செயல் செஞ்சாலும் அதில் நாம் நன்றிக்குரிய விஷயங்கள்னு பல விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழணும். அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா நிச்சயம் மாயாஜாலங்களை நீங்கள் பார்க்க முடியும். நன்றி உணர்வு கொண்ட வாழ்க்கையோடு சேர்ந்து நல்ல ரசனை, ரசிங்க லைஃப்பை. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை ஏற்படுத்துறதுக்கு இந்த ரசிக்கிற தன்மைங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் எல்லாமே வந்து நாம் நினச்ச மாதிரியே நடக்கணும், அந்த மாதிரியெல்லாம் தாண்டி வாழ்க்கை தனக்குன்னு ஒரு இயல்பு ஒன்று வச்சுருக்கு. அது வந்து ரசனை. இயற்கை அப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் ரசித்து ரசித்து உருவாக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ சந்தோஷமாக ரசிச்சுக்கிட்டு இன்னொரு முக்கியமான இயல்பு பாராட்டுறது. மனசார பாராட்டுங்க எல்லாத்தையும், எல்லா விஷயங்களையும் பாராட்டுங்க. இயற்கையோட அற்புதங்களை பாராட்டுங்க, மனிதர்களுடைய செயல்களை பாராட்டுங்க, மனிதர்களை தாராளமாக பாராட்டுங்க. நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பான செயல்களுக்கும் பாராட்டு தெரிவிச்சுக்கங்க. இந்த மூன்று முயற்சிகளும் நன்றி உணர்வோடு இருக்கிறது, ரசனையோடு இருக்கிறது, பாராட்டுறது உங்கள் உணர்வு நிலையை பிரமாதமாக வச்சுக்கும். நீங்கள் எப்போவுமே சந்தோஷத்தோட உச்சியில் இருப்பீங்க. கொண்டாட்டம்ங்கிறது இயல்பானதாக இருக்கும். இதனால் நீங்கள் கேட்ட எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கிறத பார்க்க முடியும். இன்னும் சிறப்பாக சொல்லணுன்னா, நீங்கள் இனிமேல் கேட்கவே தேவையில்லாத அளவுக்கு பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் மாயாஜாலங்களை நடத்த தொடங்கிருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த படிகளை பயன்படுத்தி பாருங்கள். இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால், இதில் சில சில சிக்கல்கள் இருந்தால், இது சார்ந்து தெளிவுபடுத்திக்கிறதுக்கு, நடைமுறையில் எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு அவ்வப்போது வகுப்புகள் நடைபெறும். அந்த வகுப்புகளில் கலந்துக்கங்க. இன்னும் தெளிவு உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வழிமுறைகள் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். இதில் ஏற்படக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை கண்டிப்பாக பகிர்ந்துக்கங்க. உங்கள் நட்புகளோடையும் உறவுகளோடையும் மறக்காமல் இதை வந்து பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.